அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மறக்காமல் குளிக்கின்ற தண்ணீரில் இந்த ஒரு பொருளை கலந்து குளியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்ன பொருளை கலந்து குளிக்கணும், அப்படி குளிப்பதினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன, நாளைய தினம் பௌர்ணமி, போகி பண்டிகை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனம் அனைத்துமே ஒரே நாளில் நம்மளுக்கு வரக்கூடிய காரணத்தினால இந்த நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. இந்த நாளில் நம்ம என்னென்ன வழிபாடுகள்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினம் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு பௌர்ணமி, ஆருத்ரா தரிசனம், போகி பண்டிகை. நம்மளுக்கு பழையனை கழிதலும் புகுதனை புகுதலும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நாளைய தினம் பழையது பூரா எரிச்சிட்டு வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நம்மளுடைய வீட்டு தெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நம்ம மாலை இரவு 6 மணிக்கு மேலே நம்ம இரவு நேரங்களில் இந்த வழிபாட்டை செய்வோம். அப்போ நம்மளுக்கு நம்மளுடைய குலதெய்வத்தை வழிபட்ட மாதிரியும் பௌர்ணமி வழிபாடும் சேர்ந்தே நாம் செய்து கொள்ளலாம். காலையில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்கள்ல கண்டிப்பா இந்த ஆருத்ரா தரிசன வழிபாடு செய்வாங்க. உங்க வீட்டில் பக்கத்தில் விசாரிச்சு பாருங்க, நடக்குது அப்படின்னா அங்கு சென்று தரிசனம் செஞ்சுட்டு வந்துருங்க. நாளைய தினம் உங்க வீட்டை முழுவதும் சுத்தம் பண்ணிட்டு தேவையில்லாத பொருள் அப்படின்னு பிளாஸ்டிக்கு, பேப்பரு, ரொம்ப கெமிக்கல் நிறைந்த பொருட்களை போட்டு எரித்து காற்றை மாசுபடுத்தாமல் நீங்கள் அது அதுக்கு என்னென்ன நம்ம கொண்டு போய் போட வேண்டுமோ அதை பிரித்து குப்பை கூடைகளில் போட்டு அதை சேர்த்து விடுங்கள். நம்ம முன்னோர்கள் சூரியனுக்கு நம்ம முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்னா, விவசாயம்தான் நம்மளுடைய முழு தொழிலாக இருந்தது. அப்ப விவசாயத்திற்கு உதவிய சூரிய பகவானுக்கும் உழவுக்கு உதவிய மாடுகளுக்கும் நன்றி சொல்லும் விதமாக இந்த தை 1ஆம் தேதி சூரிய பொங்கல் வச்சு மறுநாள் மாட்டுக்கு நாம நன்றி சொல்லும் விதமாக மாட்டு பொங்கல் வைத்து நாம வழிபாடு செஞ்சோம். அப்போ இத பாரம்பரியமா இன்றளவும் இந்த விவசாயம் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு சாப்பாடு அப்படிங்கிறது ஒண்ணு கிடையவே கிடையாது. அதனால கண்டிப்பா போகி அன்றைய தினம் நம்ம வீட்டை முழுவதும் சுத்தம் பண்ணிருங்க. முதல்ல நம்ம வீட்டை எல்லாம் சுத்தம் பண்ணணும். முன்னெல்லாம் சுண்ணாம்பு பூசி வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணுவாங்க. பரணையிலிருந்து பானை, பொருட்கள், வேற ஏதாவது நம்ம வெண்கல பொருட்கள், பித்தளை பொருட்கள்லாம் வச்சிருப்போம் இல்லைங்களா பரண மேல, அதையெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் மேலே மறுபடியும் அவங்க எல்லாம் அது அது இருக்க வேண்டிய இடத்துல கொண்டு போய் வைப்பாங்க. ஆனால் இப்போ அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. நாம் வந்து நிறைய பேர் வந்துட்டு வேற ஊர்ல இருந்து வாடகை வீட்டுக்கு குடி வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ நம்ம வீட்டை அன்னைய நாளில் ஒட்டடை அடித்து அடுப்பு எல்லாமே நல்லா சுத்தம் பண்ணி வீட்டை எல்லாம் சுத்தம் பண்ணி நம்ம வந்து நாளைக்கு கூரைப்பூ வைப்போம் இல்லைங்களா. இதை பூளைப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. வேப்ப இலை, பூளைப்பூ, ஆவாரம் பூ, மாந்தழை, இது எல்லாமே கலந்தே நாளைய தினம் விற்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை மாலை நேரத்தில், இதை சங்கராண்டி அப்படின்னும் இந்த கொங்கு பகுதிகளில் சொல்லுவாங்க. மாலை நேரத்தில் தான் நம்ம இந்த வழிபாட்டை செய்யணும். அப்போ மாலை நேரத்தில் நாம் எப்படி இந்த போகி அன்று வழிபாட்டை செய்யணும் அப்படின்னா, முதல்ல நாம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி குளிக்கின்ற தண்ணீர்ல மறக்காம இந்த ஒரு பொருளை சேர்த்து குளிங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. நீங்க வீடு முழுவதும் காலையிலிருந்து எல்லாமே சுத்தம் பண்ணி முடிச்சிட்டு குளிப்பீங்க பாத்தீங்களா. அப்போ குளிக்கும் பொழுது இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களை கலந்து குளிச்சிடுங்க. ஏன்னா இதுல தாட்சாயண காலம் முடிந்து உத்தராயண காலம் ஆரம்பமாக கூடியது. பொதுவாகவே திருப்பதியில இந்த உத்தராயண காலத்திலையும் தாட்சாயண காலத்திலையும் ஏதாவது ஒரு நாளாவது திருப்பதி சென்று பெருமாளை சேவிச்சிட்டு வருவது வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. நாளையோடு இந்த தாட்சாயண காலம் முடிந்து விடுகிறது. தாட்சாயணம்னா அதிகாலை, அதற்கப்புறம் நம்மளுக்கு இரவு நேரம்ங்கிறது உத்தராயண காலம். அப்போ தாட்சாயண காலம் முடிந்து உத்தராயண காலம் ஆரம்பிக்கக்கூடிய காரணத்தினால நாளைய தினம் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற காரணத்தினாலையும் மார்கழி மாதத்தின் கடைசி நாளாகவும் இருக்கிறது. அன்றைய நாள்ல நம்மளுக்கு பௌர்ணமி, ஆருத்ரா தரிசனம், போகி பண்டிகை இது எல்லாமே ஒரே நாள்ல வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல நாம இந்த இரண்டு பொருட்களை கலந்து குளிச்சுட்டு அதற்கப்புறம் நீங்க வழிபாட்டை ஆரம்பிக்கலாம். அந்த வழிபாட்டை எப்படி செய்யணுங்கிறதையும் நான் சொல்றேன். இப்போ நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல ஒரே ஒரு கைப்பிடி கல் உப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், இது ரெண்டையுமே கலந்து நீங்க குளிச்சிடுங்க. இத குழந்தைகள், பெரியவர்கள் யாரு வேண்டுமானாலும் குளிக்கலாம். இது இந்த போகி பண்டிகை அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா பழையதை எரிக்கணும் அப்படிங்கிறது மட்டும் கான்செப்ட் கிடையாது. நம்ம மனதில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் அதையும் அழித்து விட்டு நாம நல்ல விஷயங்களை நினைத்து கொள்ள வேண்டும், நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும். அப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், தீய சக்திகளும் நம்மிடையிருந்தே விலகிவிடும், விரட்டி அடித்துவிடும். இந்த இரண்டு பொருட்களை நம்ம கலந்து குளிக்கும் பொழுது அப்ப லட்சுமி கடாட்சமாக ஒரு மங்களகரமான ஒரு ஆளாகவும் ஒரு கைராசியான ஒரு ஆளாகவும் நம்ம மாறிவிடுவோம். கண்டிப்பா நாளைய தினம் இந்த கல்லுப்பு மஞ்சள் தூள் இரண்டையுமே கலந்து குளிங்க. குழந்தைகளையும் தாராளமாக கலந்து குளிக்க வைக்கலாம். குளித்து முடித்த பிறகு நீங்க மாலை நேரத்தில் அந்த கூரைப்பூவை வச்சுட்டு உங்க குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்யணும். அது எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னா, உங்க பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சிருப்பீங்களா? இப்போ அந்த பூஜை அறையில எல்லா படங்களையும் எடுத்து நாம சுத்தம் பண்ணி வச்சிருப்போம். இப்ப அந்த சுவாமி படங்களையெல்லாம் மறுபடியும் வச்சு சுவாமியை ஆவாகனம் செய்யணும். எப்படி செய்யணும்? உங்க சுவாமி படத்தை எல்லாம் சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கலசம் வச்சு வழிபாடு செய்யறவங்க கலசம் வச்சுக்கோங்க. எங்களுக்கு கலசம் வைக்கிற பழக்கம் இல்லை அப்படிங்கிறவங்க வெறும் படையல் மட்டும் போட்டு வழிபாட்டை செய்யலாம். கலசம் அப்படிங்கிறது தண்ணீர் வச்சு அதுல மஞ்சள் தூள், ஒரு எலும்புச்சம்பழம், வேப்பந்தழை, ஒரு கொஞ்சம் பூவை வச்சுக்கோங்க. உங்க குலதெய்வமா நினைத்து அந்த கலசத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு முன்னாடி ஒரு வாழை இலை, அரிசி, வெறும் அரிசியை வந்து நீங்க சாதம் எடுத்துக்கோங்க. அதுல வந்து ஒரு குழி பறிச்சுக்கோங்க, நடுவுல தயிர் ஊத்திக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. அதை மூணா கட் பண்ணிக்கோங்க. மூணே மூணு துண்டு வெல்லம், ஒரு வெல்லம், ஒரு வாழைப்பழம், அதற்கப்புறம் ஒரு வெல்லம், ஒரு வாழைப்பழம் அப்படின்னு அதை சுத்தி வச்சிருங்க. வச்சிட்டு உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு, இந்த வருடம் முழுவதும் நாங்கள் உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு பரிபூர்ணமாக வேண்டும், இந்த ஆண்டு முழுவதும் நாங்கள் செல்வ செழிப்போடு சந்தோஷமாக வாழ வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த போகி பண்டிகையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி பூஜையையும் நிறைவு செய்து கொள்ளுங்கள். இப்படி நாளைய தினம் போகி பண்டிகை அன்று நீங்க குளிக்கிறதற்கு நிறைய காரணங்கள் இருக்கு. பொதுவாக நம்ம ஒரு விசேஷமான நாட்கள் வந்தாலே இது மாதிரி விசேஷமான நாட்களை இதை கலந்து குளியுங்க, உங்ககிட்ட இருக்கக்கூடிய தீய சக்திகள், தீய எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நாளைய தினம் என்னென்ன விசேஷமான நாட்கள் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத முதல்ல ஒரு தடவை நீங்க ஞாபகம் படுத்தி பாருங்க. அப்பதான் அது உங்களுக்கு புரியும். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தின் கடைசி நாள், தாட்சாயண காலம் முடிந்து உத்தராயண காலம் ஆரம்பிக்கக்கூடிய நாள், பௌர்ணமி, ஆருத்ரா தரிசனம், போகி பண்டிகை அப்படின்னு அனைத்து விசேஷங்களும் நாளைய தினம் ஒரே நாள்ல வரக்கூடிய காரணத்தினால நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீரை புனித நீராக மாத்தி குளிக்கும் பொழுது கண்டிப்பா அது கை மேல பலன் தரும். கட்டாயம் நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.